மயிலாடுதுறை மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தரங்கம்பாடியில் என்டிஆர்எஃப் வீரர்களும் சீர்காழியில் எஸ்டிஆர்எஃப் வீரர்களும் முகாமிட்டுள்ள நிலையில் தரங்கம்பாடியில் முகாமிட்டுள்ள என்டிஆர்எஃப் வீரர்களை சந்தித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஆயத்த நிலவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப் மட்டுமின்றி மயிலாடுதுறை மாவட்டத்தில் நன்கு நீச்சல் தெரிந்த தலா முப்பது போலீசாரைக் கொண்ட இரண்டு குழுக்கள் தயார் நிலையில் இருப்பதாக ஸ்டாலின் தெரிவித்தார். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டிக்பா புயல் காரணமாக நேற்று இரவு துவங்கி பரவலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த புயல் சின்னம் மயிலாடுதுறை மாவட்டத்தின் கடற்கரையோர பகுதிகளை கடந்து செல்லும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக தரங்கம்பாடி பகுதியில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான்காவது பட்டாலியனைச் சேர்ந்த தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் முப்பத்தி மூன்று பேர் கொண்ட குழுவினர் முகாமிட்டுள்ளனர். புயல் மற்றும் கனமழையால் கடற்கரையோர கிராமங்களில் இடர்பாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க உதவும் கருவிகள் அருவாள், பாறை, மண்வெட்டி, மரமறுக்கும் இயந்திரம் மற்றும் ரப்பர் படகு, மேலும் அதிநவீன தகவல் தொடர்பு உபகரணங்கள் என அறுபது வகையான கருவிகளுடன் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். இந்த குழுவினை மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜி ஸ்டாலின் இன்று நேரடியாக சந்தித்தார். மேலும் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஆயத்த பணிகள் குறித்து அங்கிருந்த மீட்புக் குழுவினரிடம் அவர் கேட்டறிந்து உரிய அறிவுரைகளை வழங்கினார். பொதுமக்களின் உயிருக்கும் மற்றும் உடைமைக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பது காவல்துறையின் கடமை என அறிவுறுத்தினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர் கூறியபோது, மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி மற்றும் தரங்கம்பாடியில் தமிழக மற்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் இரண்டு குழுக்களாக முகாமிட்டிருப்பதாகவும், கூடுதலாக மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பில் தலா முப்பது பேர் அடங்கிய இரண்டு குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இவர்கள் அனைவரும் நன்றாக நீச்சல் தெரிந்தவர்கள். மழையினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து மக்களை துரிதமாக காப்பாற்ற படகு, லைஃப் ஜாக்கெட் உள்ளிட்ட உபகரணங்களுடன் தயார் நிலையில் இருப்பதாக கூறினார். அதுமட்டுமின்றி அருகே உள்ள மீனவ நண்பர்கள் மற்றும் தீயணைப்புத் துறையினரும் மீட்புப் பணிகளில் ஈடுபட தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். தற்போது வரை மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கவில்லை என்றும், தண்ணீர் தேங்கும் பட்சத்தில் அவர்களை மீட்டு பாதுகாப்பான இடத்தில் வைப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் கூறினார்.
டிட்வா புயலினுடைய அஹ், நடவடிக்கைகள் குறித்து மேற்கொள்வதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நடவடிக்கைகளுக்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கும் என்டிஆர்எஃப் டீம் உட்பட அஹ், மற்ற டீம்களையும் அனுப்பி வைத்துள்ளார். அதன்படி நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அரக்கோணத்திலிருந்து ஒரு என்டிஆர்எஃப் டீம் அஹ், வந்துள்ளனர். இவர்களைத் தவிர ஒரு நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்த டிஎன்டிஆர்எஃப் டீம் ஒன்று சீர்காழியில் உள்ளது. இந்த இரண்டு டீமை தவிரவும் நம்முடைய மாவட்டத்திலிருந்து இரண்டு டீம்களை உருவாக்கியுள்ளோம். முப்பது முப்பது பேர் அதில் இருப்பார்கள். இவர்கள் அனைவருமே நன்றாக நீச்சல் தெரிந்தவர்கள், வெல் எக்யூப்டு. இப்போ புயல்னால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதனை உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணுவதற்கு ரெடியாக தயார் நிலையில் இவர்கள் உள்ளார்கள். இவர்களிடம் வந்து ஒரு இன்ஃப்ளேட்டபிள் போட் இருக்கின்றது, பவர் ஷா இருக்கின்றது, தென் லைஃப் ஜாக்கெட் இருக்கின்றது, search light, walkie talkie, then megaphone, மற்ற பிற தேவையான அனைத்து உபகரணங்களும் இவர்கள் வைத்துள்ளார்கள். அனைவருமே நன்றாக நீச்சல் தெரிந்தவர்கள். இதை தவிர நாம் இங்கே அருகிலுள்ள ஃபிஷர்மேன்களையும், அதாவது மீனவ நண்பர்களையும் தயாராக உஷார்படுத்தி வைத்துள்ளோம். ஃபயர் சர்வீஸோடையும் நாம் கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்கோம். வருவாய்த்துறையினர் மிக அருமையான ஏற்பாடுகளையும் செய்துள்ளார்கள். இதுவரைக்கும் நம்முடைய மாவட்டத்தில் லோ லையிங் ஏரியாவில் எங்கேயுமே வாட்டர் லாகிங் ப்ராப்ளம் இது வரைக்கும் வரல. அப்படி வந்தாலும் அவங்கள வந்து சேஃபான இடத்துல தங்க வைக்கிறதுக்கு உண்டான ஷெல்டர்களும் அரேஞ்ச் செய்யப்பட்டுள்ளன. இதை தவிர இன்னுமே பல என்டிஆர்எஃப் டீம் இன்னுமே இப்போ பதினாலு டீம் இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறதாக தகவல் தெரிவிக்கின்றார்கள். இப்போ ஜஸ்ட்டு சொல்கிறாங்க, இன்னொரு பத்து டீமும் தமிழ்நாட்டுக்கு வர மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம மாவட்டத்திற்கு இப்போது ரெண்டு டீம், என்டிஆர்எஃப் ஒன்று, எஸ்டிஆர்எஃப் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் நம்ம மாவட்டத்திலேருந்து ரெண்டு டீம் நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம். Thank you.
கட்டுப்பாட்டு அறை புகார் ஏதாவது?
கட்டுப்பாட்டு அறை வந்து நம்முடைய மாவட்ட க ஆட்சியரக அலுவலகத்தில் வந்து இன்டகிரேட்டட் கட்டுப்பாட்டு அறை உள்ளது. அது இல்லாமல் எங்களுடைய காவல்துறை கட்டுப்பாட்டு அறை வழக்கம் போல் இயங்கி வருகின்றது. எஸ்பி ஆஃபீஸ்லையும் நாங்கள் வச்சுட்ருக்கோம், டைப் பண்ணிப்போம் எதுவாக இருந்தாலும்.
சார், காவல்துறையில் வந்து எத்தனை இதுமாரி டீம்?
நாங்கள் அதாவது ஸ்விம்மர்ஸ் வந்து அறுபது பேரை நாங்கள் காவல்துறையிலிருந்தே அறுபது பேரை ஸ்விம்மர்ஸ் ரெண்டு டீமாக ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். அது இல்லாமல் திரும்ப ஸ்னேக் கேச்சர்ஸ், பாம்பு பிடிப்பவர் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பத்து பேர், தென் போட்டில் இருக்க ஃபிஷர்மேன் அவங்க ஒரு எண்பது பேர் எல்லாத்தையுமே நாங்கள் ரெடி நிலை தயார் நிலையில் நாங்கள் வச்சுட்ருக்கோம். நாங்கள் எங்கள்கிட்டையும் இதே போல் எக்யூப்மெண்ட்ஸ் இப்போ நம்ம சொன்னது முன்னாடி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே எங்கள் போலீஸ் தரப்புலையும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். சீர்காழியில் ஒரு டீம் இருக்குது, மயிலாடுதுறையில் ஒரு டீம் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.